ஒரு சமயம் நான் பட்டணத்துலேருந்து இங்கே ரயில் வண்டியில் வந்துட்டு இருந்தேன் திருவரங்கம் திருப்பதிக்கு. அப்போது இந்த கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்த ஒரு அம்மா, இந்த திருச்சி பக்கங்களில் உண்டு, நிறைய பேர் உண்டு. இந்த அம்மா கேட்டால், நான் எங்கள் சர்ச்சுக்கு நீங்கள்லாம் வரலாம், ஆனால் உங்கள் கோயிலுக்கு மட்டும் எங்களை ஏன் நீங்கள் அனுப்ப மாட்டேன், வரவிட மாட்டேங்கிறேன், ஒன்லி இண்டூஸ் அலவுடுன்னு போடுறேன்னா அப்படின்னு சொன்னேன். அம்மா, உங்கள் மதத்தில் இந்த உருவ வழிபாடுங்கிறது கிடையாது. எங்கள் மதத்தில் இந்த உருவ வழிபாட்டுக்கு ரொம்ப ஏத்தம் உண்டு. இது பெரிய தெய்வமாக நான் பாவிக்கிறோம். நீங்கள் உள்ளே வந்தேன்னா இந்த மியூசியத்தில் இருக்கிற பொருள் பார்க்குற மாதிரி அதை பார்ப்பேன். அதில் ஒரு பெரிய நம்பிக்கை, அது தெய்வங்கிற உங்களுக்கு பாவனை இருந்து நீங்கள் பார்க்கறது இல்லை. அந்த எண்ணத்தோட பார்த்தேன்னா நீங்களும் தாராளமாக வரலாம். இஸ்கான் சம்பிரதாயத்துலேருந்து எவ்வளவோ பேர் வரா. அவள்ல எங்கள் நார்வே, ஸ்வீடன், இங்கிலாந்து, பிரான்ஸு எல்லாம் அந்த மாதிரி தேசத்துலேருந்து வந்துடுறா. எல்லாரும் இதே பாரத மண்ணில் பிறந்தவாளா? ஆனால் இந்த இந்து சமயத்திலே அவளுக்கு இந்த சனாதன தர்மத்திலே அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த உருவ வழிபாட்டில் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ரங்கநாதன் தான் பரதத்துவம், அவன்தான் தெய்வங்கிறதுல அவளுக்கு நம்பிக்கையோட வரா. அவளை we are welcoming them. அவளுக்கு நன்னா நாங்கள் வரவேற்பு கொடுக்குறோம், நன்னா சேவிச்சுட்டு போகிறோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மாயாப்பூர்னு இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பசங்க இங்கேருந்து வந்தா மாயாப்பூர்னு ஒரு ஊருக்கு கல்கட்டா பக்கத்தில். அங்கே இஸ்கானை சேர்ந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அங்கே படிக்கிற பசங்கள்லாம் வெளிநாட்டு குழந்தைகள், எல்லாம் வெள்ளக்கார குழந்தைகள் எல்லாம் இங்கே வந்து நம்பெருமாள் சேவிக்கணும்னு வந்தது. அத்தனை குழந்தைகள் அடியை நேரே போய் பார்த்துட்டு கொண்டு வந்தேன். அடியன் பாடசாலையில் வாத்தியாராக இருந்தேன். அந்த குழந்தைகள்லாம் போய் ஒரு நாள் எப்படி படிக்கிறா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் நம்பெருமாளை சேவிச்சுட்டு. ஒருத்தரோட பேரை, அந்த குழந்தையோட பேரை கேட்டாலே அவ்வளோ ஆசையாக இருந்தது. கோவர்தனதாஸ், தாமோதரதாஸ், ஜெகநாத் தாஸ், கோபாலதாஸ், கோவிந்ததாஸ், அவ்வளோ அந்த பேர்களே கேட்கறதுக்கு ஆனந்தமாக இருந்தது. எல்லாம் எம்பெருமானுடைய திருநாமங்கள். தாராளமாக எல்லாருக்கும் தெய்வம்னு நீ ரங்கநாதனை கருதினா நீ உள்ள வரலாம். அந்த இதுவாக இருக்கணும். ஆச்சு. எதுக்கு சொல்கிறேன்? ஆகையினால இது கருத்து வேறுபாடு அவர்கள் நமக்கு இதுக்கு உண்டு. இது என்னைக்கு இது எப்படி சரியாகுமோ, இது கலி கோலாகலமோ என்னமோ ஏது தெரியாது. நமக்கு உருவ வழிபாடுங்கிறது உயிர் நாடி, அவளுக்கு உருவ வழிபாடுங்கிறது மகா பாப்பம். இப்படி இருக்கச்சே இது ரெண்டு எப்படி சேரும்? அதுக்கு ஆனதை மட்டும் அவா பண்ணுறா, நாம் அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கச்சே இந்த துலுக்கர்கள், இந்த கீழே சரித்திர பாகமெல்லாம் அவர் சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பார். அவர்கள் படையினார் யாரு என்னது, யாரோ வரா, ஏதோ ஃபெரோஸ் கானா, அந்த கானோ, மாலிக் கபூரோ, உலு கானோ என்னவோ பேரெல்லாம் சொல்கிறான். நாம் ஒன்றும் பார்க்கலை. அங்கே இதில் சரித்திர பாகங்களாக சில பேர் ஹிஸ்டாரியன்ஸ்ன்னு சொல்கிறா. இந்த சூடோ ஹிஸ்ட்ரி எல்லாம் நமக்கு ஒன்றும், அவ என்ன தாக்கினா நானும் தாக்குறேன், நேராகவே சொல்கிறேன் நான். உபன்யாசக்கால் எத்தையோ சொல்லிட்டு போயிடுவாங்கிறான். உபன்யாசக்கால் என்னைக்கு இருக்கிற தத்துவத்தை பூர்வாச்சாரியர்கள் கிரந்தத்தில் எழுதியிருக்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஹிஸ்டாரியன்ஸ்ன்னு சொல்கிறா, அவள் என்ன ஹிஸ்டாரி சொல்கிறாளோ யார் கண்டா, சூடோ ஹிஸ்ட்ரியோ என்னமோ ஏதோ யார் கண்டா. அங்கேயே கோயில் ஒழுங்கில் ஸ்பஷ்டமாக எழுதியிருக்கு, இங்கே நடந்த விஷயங்கள்லாம் கல்வெட்டில் போச்சு, இந்த கல்வெட்டெல்லாம் என்றைக்கே சிதிலமாக போடுத்துன்னு சொல்லியிருக்கு. When there are 10 pundits, there are 11 opinions. அங்கே இழுத்து நாம் ஒரு கூகுளில் பார்த்தோம், ஏன்னா இன்னைக்கு கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா இதில் இப்படி வந்திருக்கும், அப்படியா இருக்கலாம், இப்படியா இருக்கலாங்கிறா. எது எப்படி போச்சோ யாருக்கும் தத்துவம் தெரியாது, அவாவா சொல்கிறது தான் தத்துவம். அதாவது இன்னைக்கு இந்த பழைய கதை பலாக்கணம் பாடுறதை பற்றி என்ன பிரயோஜனம்? அன்னைக்கு அப்படியாச்சு, இந்த ராஜா வந்தா இந்த ராஜா போனான்னா இந்த பேர் இருக்கட்டும், அவனுக்கு இன்னொரு பேர் இருக்கட்டும், அவனுக்கு என்ன பேர் வச்சா அவனுக்கு என்ன ஜாதகரமாச்சு, அவனுக்கு என்ன நாமகரணமாச்சு, நமக்கு என்ன தேவை? நாம இதுலேருந்து என்ன பாடம் நடக்கணும், நாம இதுலேருந்து எப்படி முன்னேறணும், இந்த ஆத்மா எப்படி எம்பெருமான் திருவடிக்கு போய் சேரணும், அது எப்படி அவன் கைங்கரியம் பண்ணுங்கிறதுல எங்களுக்கு நோக்கு. அவ எங்களை அட்டாக் பண்றா, நான் அவளை அட்டாக் பண்ணல, அட்டாக் பண்ணதுக்கு மருந்து போட்டுக்கிறேன். உபன்யாசகால் எத்தையோ சொல்லிட்டு போயிடுவான்னு சொன்னதுக்கு சொல்றேன் நான். இதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன். எது எப்படியோ ஆச்சோ, நாம எப்படி போக வேண்டியது நமக்கு. 10,000 விஷயங்கள் லோகத்துல நடக்கும். இந்த கடல்ல போகக்கூடிய இந்த மாலுமி இருக்கானே, இந்த கேப்டன் இருக்கானே, அவனுக்கு கடல்ல 1000 தத்துவம் இருக்கும். அவனுக்கு எதுல நோக்கு இருக்கணும்? நாம போக வேண்டிய இடம் எது, அதுக்கு போற பாதையில என்னென்ன தடைகள் இருக்கு, ஐஸ்பர்க் இருக்கா, இன்னொன்னு இருக்கா, அது என்ன தடைகள் இருக்கு, அதை ஓவர் கம் பண்ணி நாம் எப்படி ரீச் பண்ணணும். அந்த மாதிரி நமக்கு அந்த அர்த்த பஞ்சக ஞானம், நான் யாரு, நான் அடைய வேண்டியது யார், நான் எம்பெருமானுடைய தாசன், நான் அடைய வேண்டியது என்ன, எம்பெருமான் திருவடி. அதற்கு தடையாக இருக்கக்கூடியது என்ன, விரோதி ஸ்வரூபம். அந்த விரோதியை போக்கி லட்சியத்தை அடையறதுக்கு உண்டான வழி என்ன, உபாய ஸ்வரூபம். மிக்க இருநிலையும் மெய்யா உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாய் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் போதும் குருகையர்கோன் யாழ்நிஷை ஏதத்தே. இந்த அர்த்த பஞ்சகத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை தவிர மீதி எல்லாம் அஜ்ஞானம். இதெல்லாம் என்ன விரோதி ஸ்வரூபம். இந்த விரோதியில அது கண்ணு உண்டா, காது உண்டா, மூக்கு உண்டானா என்ன, விரோதி 1000 விதமா தான் இருக்கும். விரோதின்னு தெரிஞ்சுட்டா போதும். அதுக்கு மேல எப்படி எப்படி விசாரம் பண்றாலோ விசாரம் பண்ணிக்க வேண்டியது.